அந்த வண்டி செட் ஆகாதுன்ட்டாப்ல. என் வண்டி எடு.
வந்துருங்க, விழா கமிட்டி வீடியோ வண்டி கவர்மெண்ட் எல்லாம் வண்டி வந்துருங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்று பந்தயத்திலே ஒன்பது வண்டிகள். தற்சமயம் குமார் ஜெயராஜ் காமன் ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. இரண்டாவதாக வேதியங்குடி செங்குவம் காத்த ஐயனார் மார்க்கெட்டி அந்த மாதிரி ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். கண்ணூர் கவனம் கவனம் கவனம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே ஒன்பது வண்டிகள். ஒன்பது வண்டிகளிலே தற்சமயம் கம்பம் ஓடை குமார் ஜெயராஜ் டிராவல்.
சின்ன கம்பா போச்சு, நல்ல வழியா போச்சு. ஆ
இரண்டாவதாக கொட்டகுடி குபேந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கம். மூன்றாவதாக பனங்குடி பிரகதீஸ்வரன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி முத்து. நான்காவதாக பூனாங்குளம் தொட்டிச்சியம்மன் மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி குமார். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே ஒன்பது வண்டிகள். ஒன்பது வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக தங்கம் முதலாவதாக தங்கம் கோட்டை குமார் ஜெயராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி அண்டி. இரண்டாவதாக வேதியங்குடி செம்புவ காத்த ஐயனார் துணை பால்பட்டி கல்யாண சுந்தரத்தினை ஓட்டி வருகின்ற சாரதி சுந்தர். மூன்றாவதாக கொட்டகுடி குபேந்திரன் பெரிய ஐயனார் துணை ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கம்.
ரெண்டு மூணு மாடு ஏறிட்டு கிளம்பு
நான்காவதாக பிரகதீஸ்வரன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி
அதான் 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 ரொம்ப இதா இருக்கும்.
ஐந்தாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி குமார். இரண்டாவது பந்தயத்திலே ஒன்பது வண்டிகள். ஒன்பது வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக தங்கம் ஓடை குமார் ஜெயராஜ் காவல் ஓட்டி வருகின்ற சாரதி அண்டி ஓடலாம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக கொட்டகுடி குபேந்திரன். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக பேராங்குளம் தொட்டிச்சி அம்மன் மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி குமார். மூன்றாவதாக கொட்டகுடி குபேந்திரன் பெரிய ஐயனார் துணை ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கம். நான்காவதாக சொக்கநாதபுரம் கரிக்கடி பாலு ஓட்டி வருகின்ற சாரதி ராசு. ஐந்தாவதாக பனங்குடி திருச்சி கருப்பருவினை பிரகதீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி முத்து. ஆறாவதாக வேதியக்குடி செம்பூர் காத்த ஐயனார் துணை பாச்செட்டி கல்யாண சுந்தர துணை ஓட்டி வருகின்ற சாரதி சந்தோஷ். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்று வண்டி பந்தயத்திலே ஒன்பது வண்டிகள். ஒன்பது வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக கொட்ட ஒடியா, கம்பமா, மேட்டு பட்டியா, சொக்கநாதபுரமா.
போச்சு போச்சு போச்சு.
மறிச்சுக்காம ஓட்டிக்கங்க அல்லியனே, மறிச்சுக்காம ஓட்டிக்கங்க அல்லியனே, குமாரனே, சிங்கமாணிக்கனே, மறிச்சுக்காம ஓட்டிக்கங்க.
என்ன வாய்ஸ் மாறிடுச்சு.
அடுத்த சாரதி சத்தம் போடுற அளவுக்கு நடந்துக்காதீங்க. நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்று வண்டி பந்தயத்திலே ஒன்பது வண்டிகள். ஒன்பது வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம் ஜெயராஜ் டிராவல்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி அல்லி. இரண்டாவதாக கூழாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி குமார். மூன்றாவதாக கொட்டகுடி குபேந்திரன் பெரிய ஐயனார் துணை ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கம். நான்காவதாக சொக்கநாதபுரம் கரிக்கடை பாலு ஓட்டி வருகின்ற சாரதி ராசு. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்று வண்டி பந்தயத்திலே ஒன்பது வண்டிகள். ஒன்பது வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம் ஓடை குமார் ஜெயராஜ் டிராவல் ஓட்டி வருகின்ற சாரதி அல்லி. இரண்டாவதாக கூழாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி குமார். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்று வண்டி பந்தயத்திலே ஒன்பது வண்டிகள். வேன் மெதுவானே வேன் மெதுவானே.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம் ஓடை குமார் ஜெயராஜ் டிராவல். இரண்டாவதாக போடுங்க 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 அப்படியே போடுங்க. இரண்டாவது கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார் கூழாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி குமார். இரண்டாவதாக கம்பம் ஓடை குமார் ஜெயராஜ் டிராவல்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி அல்லி. மூன்றாவதாக சொக்கநாதபுரம் கறிக்கடை பாலு ஓட்டி வருகின்ற சாரதி ராசு. நான்காவதாக ஒத்தவீடு குபேந்திரன் பெரிய ஐயனார் துணை ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கம்.
இந்த இப்போ வந்ததா டாடா கடைசி கடைசியாக வந்துச்சு அதுவா?
ஐந்தாவதாக தேனி மாவட்டம் எம் பெருமாள் பெட்டி பெருமாள் பெட்டி கலிய பெருமாள் சந்திரா ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன்.
அந்த வண்டி தனியா வருது, ஆறாவது வருது.
சரி பாடுங்க, முன்னாடி போயிட்டு வருவோம்.
ஒன்பது வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக.
ஓட்டிக்கிங்க, ஓட்டுங்க ஓட்டுங்க, ஓட்டி ஓ ஓட்டுங்க ஓட்டு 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 ஓட்டிட்டு பாடுங்க.
முதலாவதாக மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார் கூழாங்குளம் தென்கச்சி அம்மத்தினை ஓட்டி வருகின்ற சாரதி குமார்.
அங்கே ஒரு சைஸாக உட்காந்துருக்கத.
துணைச்சாரதி இன்பா. இரண்டாவதாக பம்பம் ஓடை குமார் ஜெயராஜ் டிராவல்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி அல்லி, துணைச்சாரதி தினேஷ். மூன்றாவதாக சொக்கநாதபுரம் கறிக்கடை பாலு ஓட்டி வருகின்ற சாரதி ராசு, துணைச்சாரதி சூர்யா.
ஆமாம், முன்னாடி போயிட்டு வாங்க. மாடு பூரா கேப் வந்துருச்சுங்க.
கடுமையான போராட்டங்களுக்கு பிறகு நான்காவதாக தேனி மாவட்ட எம் பெருமாள் பட்டி கலிய பெருமாள் சந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன்.
காணா நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மாடை
எட்டு தானே வருது.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. டூ வீலர் தான் வருது, மாடை காணா. ஆ
ஜெயராஜ் காவல் ஓட்டி வருகின்ற சாரதி அள்ளி துணைச்சாரதி தினேஷ். நான்காவதாக பெருமாள் பட்டி பெரிய பெருமாள் சந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன் துணைச்சாரதி அஜய். ஒன்பது வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. தற்சமயம் முதலாவதாக மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார், மூலாங்குளம் குட்டிச்சியம்மன் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி குமார் துணைச்சாரதி இன்பா. இரண்டாவதாக இரண்டாவதாக தேனி மாவட்டம் கம்பம் ஓடை குமார் ஜெயராஜ் காவல் ஓட்டி வருகின்ற சாரதி அள்ளி துணைச்சாரதி தினேஷ். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் சொக்கநாதபுரம் கறிக்கடை பாலு ஓட்டி வருகின்ற சாரதி ராசு துணைச்சாரதி சூர்யா. நான்காவதாக தேனி மாவட்டம் எம் பெருமாள் வெட்டி கலிய பெருமாள் சந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன் துணைச்சாரதி அஜய். ஐந்தாவதாக கொட்டகுடி சுதேந்திரன் ஐ பெரிய ஐயனார்களை ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கம். ஆறாவதாக பனங்குடி, ஏழாவதாக வேட்டியக்குடி, எட்டாவதாக ஆட்டுக்குளம், ஒன்பதாவதாக கடுங்காபள்ளம். இரண்டாவது சுற்று இரண்டாவது சுற்று பந்தயத்திலே ஒன்பது வண்டிகள். மெதுவாக மெதுவாக மெதுவாக. தற்சமயம் முதலாவதாக தற்சமயம் முதலாவதாக மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார், பூலாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி குமார், துணை சாரதி கிருஷ்ணா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கம்பம் ஓடு குமார் ஜெயராஜ் டிராவல்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி அள்ளி துணை சாரதி தினேஷ். மூன்றாவதாக சொக்கநாதபுரம் கரிக்கடை பாலு ஓட்டி வருகின்ற சாரதி ராசு துணை சாரதி சூர்யா. சாரதிகளே, உங்களுக்கு வலது பக்கம் டிராக்டர் நிக்குது. உங்களுக்கு வலது பக்கம் டிராக்டர் நிக்குது. டிராக்டர் தாண்டோடனே ஒரு லாரி நிக்குது, பார்த்து கவனமா. நான்காவதாக தேனி மாவட்டம் எம் பெருமாள் பட்டி கலிய பெருமாள் சந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன் துணை சாரதி அஜய். ஒன்பது வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. மாடு மெதுவாகவே வருது. ஒன்பது வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. தற்சமயம் முதலாவதாக மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார், பூலாங்குளம் தொட்டிச்சி அம்மன் இணைந்து. மெதுவானே மெதுவானே மாடு மெதுவாகவே வருது. இரண்டாவதாக கம்பம் ஓடை குமார் ஜெயராஜ் டிராவல். மூன்றாவதாக சொக்கநாதபுரம் கறிக்கடை பாலு. நான்காவதாக எம் பெருமாள்பட்டி கலிய பெருமாள் சந்திரன். ஐந்தாவதாக கொட்டகுடி சுதேந்திரன். ஆறாவதாக வேதிய குடியா கம்பமா பனங்குடியா பூலாங்குளம் மேட்டுப்பட்டியா ஆட்டுக்குளம் செம்மாப்பட்டா கடுங்கா பள்ளமா சொக்கநாதபுரமா. கடுமையான போராட்டம்.
முதலாவதாக கூழாங்குளம் தொட்டுச்சி அம்மன் துணை மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார். இரண்டாவதாக கம்பம் மோடி குமார் ஜெயராஜ் டிராவல்.
ரைட்டாக ஓட்டிங்க. ஏ நேரம் வருதுண்ணே. ஏ இருங்க இருங்க, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. டேய் போனேன், திருப்பி உண்ணானே. ஒரு ஆள் பிடிக்கலாம்ண்ணே, திருப்பி உண்ணே. ஒரு ஆள் மட்டும் பிடிங்க. போடுங்க. மாடு எதுக்கு வருது பார்த்து வாங்க. அங்கே நிப்பாட்டாதீங்க, ஓரம் இங்கிட்டு வந்து நிப்பாட்டுங்க. ஓட்டுங்க. எதுக்க மாடை பார்த்துங்க, எதுக்க மாடை பார்த்துங்க. ஸ்லோ பண்ணுங்க. நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாம் சுற்று பந்தயத்திலே முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார்.
பாத்து பாத்து மாட்டு புடியா, மாட்டு புடியா.
இந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி வெங்கபுரியை சேர்ந்த குமார், துணைச்சாரதி விஸ்வா.
என்னாச்சு? சரி சரி போயிட்டாங்க. ஏய் இங்க மூணு பேருக்கு இது நாலு இருந்தா அது வந்துருச்சுல ஓட்டுனது. ஓட்டுங்க, அவ்வளோ.
அப்புறம் போயிட்டு அதை காட்டிட்டு வருவோம். போச்சு போச்சு, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, உள்ளே போயிருச்சு. ஆ இன்னும் எடுக்க முடியாது. போடுங்க. மூணு நாள் ஆகுது. போடுங்க, முன்னாடி போயிட்டு வரோம்.
முதல் மாடு மேட்டுப்பட்டி ராஜாமணி கோணார். மேட்டுப்பட்டி ராஜாமணி கோணார் கூழாங்குளம் குட்டி அம்மா கோட்டை குமார் ஜெயராஜ் காவல் இந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி மூணாவது ராசமணிக்கம் சொக்கநாதபுரம், நான்காவதாக குமார். மெதுவா மெதுவா மாடு அனந்தது. தற்சமய முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக தற்சமய முதலில் பெறுவதற்காக மேட்டுப்பட்டி ராஜாமணி கோணார் கூழாங்குளம் குட்டி ஓட்டி வருகின்ற சாரதி குமார்.
ஆ யாருங்களா?
இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு.
கம்பம் ஓடை குமார் ஜெயராஜ் டிராவல்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி அள்ளி தினேஷ்.
மூணாவது அவர் போயிருச்சு உள்ள. நான் மூணாவது
மூணாவது மாடு நாலாவது மாடு கண்ணுக்கு தெரியல.
யாரு? ஓ, அது நாலாவது.
போடுமே போடுமே.
ஆமாம்,
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார்
Slow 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 slow.
Poolankulam தொட்டு ஓட்டி வருகின்ற சாரதி குமார், துணை சாரதி இன்பான். இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக தேனி மாவட்டம் கம்பம் ஓட்டை குமார் ஜெயராஜ் டிராவல்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி அள்ளி, துணை சாரதி தினேஷ். முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக பதா மாடு தனியா மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார் பூலாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடியைச் சேர்ந்த குமார், துணை சாரதி இன்பா. ஆனா அந்த பெண்டுல போய் அப்படியே வலது பக்கம் ஏற்றி படிங்க. அந்த பெண்டுல அப்படியே வலது பக்கம் ஏற்றி படிங்க. உங்களுக்கு வலது பக்கம் அங்கிட்டு அங்கிட்டு சரி கூட ஆஹ் அந்த பக்கம் அந்த பக்கம் அப்படியே அந்த பெண்டுல வலது பக்கம் ஏற்றி படிங்க. குமாரனை மாறி போயிருங்கண்ணே,
மைக் வண்டி மாறினதுக்கப்புறம் மைக் வண்டி விட்டு மாறட்டும்.
அப்படியே படிங்க. குமாரனை மாறி போயிருங்கண்ணே. முதல் மாடு மைக்கொட்டிக்கு முன்னாடி தனியா,
நீங்கள் போறீங்க. சேஃப்டியாக நிற்கணும்னே அந்த மாதிரி எல்லா பக்கமும் போகுது.
முதல் மாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா, ரெண்டாவது மாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக முதல் மாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா போயிருக்கு. மேட்டுப்பட்டி ராஜாமணி போனார் பூலாங்குளம் தொட்டி.
அந்த பக்கம் இந்த பக்கம் வச்சுக்கோங்க. இந்த பக்கம்
மூன்றாவதாக பெருமாள் பட்டி, நான்காவதாக ஆட்டுக்குளம் திம்மாப்பட்டு, ஐந்தாவதாக பணகுடி.
slow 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 slow
மூன்றாவது மெதுவான மெதுவான மூன்றாவதாக பெரும் பெருமாள் பட்டி கலிய பெருமாள் துணை சந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன், துணை சாரதி அஜய்.
slow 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 slow.
நான்காவதாக ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம் பெம்மாப்பட்டு லண்டன் முத்துக்குமார் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ், துணை சாரதி சதீஷ். ஐந்தாவதாக பணங்குடி திருச்சி கருப்பர் துணை பிரகதீஸ்வரன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி முத்து, துணை சாரதி குணா.
முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. ரெண்டாவது மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். நாகராஜா நாகராஜா சந்திரனா, நாகராஜா சந்திரனா, நாகராஜா சந்திரனா.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
துணைச்சாரி மறிச்சுக்காம ஓட்டிக்கங்க, சாரதிகள் மறிச்சுக்காம ஓட்டிக்கங்க. மாடு அச்சுக்கிட்ட வந்துருச்சுன்னா மாடு அச்சை தாண்டி இருக்குன்னா முன்னாடி வர, முன்னாடி வந்தாலும் சரி பின்னாடி இருந்தாலும் சரி துணைச்சாரதி வண்டியில ஓடிடலாம்.
Slow slow slow
மாடு மறிச்சுக்காம ஓட்டிக்கங்க. அல்லியா நாகராஜ், சந்திரனா நாகராஜா, சந்திரனா நாகராஜா, சந்திரனா நாகராஜா. கடுமையான போராட்டம். மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்காக ஆட்டுக்குளமா பெருமாள் வெட்டியா, ஆட்டுக்குளம் தெம்மாப்பட்டி இணைந்தா பெருமாள் வெட்டியா, ஆட்டுக்குளம் தெம்மாப்பட்டி இணைந்தா பெருமாள் வெட்டியா.
slow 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 slow. லைட்டா உள்ளே போற, இறங்கி ஓட போறியா?
ஏறிக்கங்க, ஏறிக்கங்க. ரெண்டு பேரும் சம கட்டும் போது உள்ளோட்டி யாரும் இறங்க வேணா. மாடு மறிச்சுக்காம ஓட்டிக்கங்க, மாடு மறிச்சுக்காம ஓட்டிக்கங்க. சந்திரன் மறிச்சுக்காம ஓட்டிக்கங்க, நாகராஜன் மறிச்சுக்காம ஓட்டிக்கங்க. முதலில் கொண்டு எடுத்த முதல் மாடு மைக்கோட்டிக்கு முன்னாடி தனியா போயிருக்கு. மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார் பூலாங்குளம் தொட்டிச்சியம்மன் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி செல்கின்ற சாரதி கொட்டகுடியை சேர்ந்த குமார். இரண்டாவது மாடு மைக்கோட்டிக்கு முன்னாடி தனியா போயிருக்கு. தேனி மாவட்டம் கம்பம் ஓடை ஜெயராஜ், ஓடை குமார் ஜெயராஜ் ராவத் ஓட்டி செல்கின்ற சாரதி அல்லி. மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் மூன்றாவதாக தேனி மாவட்டம் எம் பெருமாள்பட்டி கழுதை பெருமாள் துணை சந்திரன்.
லைட்டா.
நான்காவதாக சின்னாசுகளூர் லண்டன் முத்துக்குமார் ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம் இணைந்து.
ஆ
ஐந்தாவதாக பனங்குடி திருச்சி கருப்பர் துணை பிரகதீஸ்வரன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி முத்து. ஆடு பரிசுக்காம ஓட்டிக்கங்க.
போடுங்க, முத மாடு போவோம்.
போடு போடு.
ஆமா, நம்ம இங்கேருந்து போறப்ப
முதல் மாடு மைக்கோட்டிக்கு முன்னாடி தனியா மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார் பூலாங்குளம் தொட்டிக்கு அம்மன் துணை இணைந்து ஓட்டி செல்கின்ற சாரதி குமார். இரண்டாவது மாடு மைக்கோட்டிக்கு முன்னாடி தனியா கம்பம் ஓடை குமார் ஜெயராஜ் டிராவல்ஸ் இணைந்து ஓட்டி செல்கின்ற சாரதி அள்ளி. மூன்றாவது நான்காவது பரிசு பெறுவதற்காக மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். பெருமாள் வண்டியா செம்மா பட்டா. அண்ணே உள்ளோட்டி ஏறிக்கங்கண்ணே, உள்ளோட்டி வண்டியில ஏறிக்கங்கண்ணே, உள்ளோட்டி வண்டியில ஏறிக்கங்கண்ணே, ரெண்டு வண்டியில உள்ளோட்டி மேல ஏறிக்கங்க. அடே சந்திரனே, சந்திரனே உள்ளோட்டி வண்டியில ஏறிக்கங்க. மாடு சம கட்டும் போது வண்டியில ஏறிக்கங்க. ஓயாம சொல்ல முடியாது, ஓயாம சொல்ல முடியாது, மறிச்சுக்காம ஓட்டிக்கங்க. முதல் மாடு மைக்கோட்டிக்கு முன்னாடி தனியா வெளியே போய் அவுத்திருப்பாங்க.
ஆ
மேட்டுப்பட்டி ராஜாமணி போனால் பூலாங்குளம் தொட்டி அந்த மாட்டினை ஓட்டி செல்கின்ற சாரதி குமார்.
இந்தா அது வாழ்கிட்ட கேளுங்க.
இரண்டாவது மாடு மைக்கோட்டிக்கு முன்னாடி தனியா நேர வெளியில போய் அவுத்திருப்பாங்க.
கம்பம் ஓடை குமார் ஜெயராஜ் டிராவல்ஸ் அந்த மாட்டினை ஓட்டி செல்கின்ற சாரதி அல்லு. மூன்றாவது நான்காவது பரிசை பெறுவதற்காக மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் மூன்றாவதாக தேனி மாவட்டம் எம் பெருமாள் வெட்டி கலிய பெருமாள் துணை சந்திரன். நான்காவது மூன்றாவது நான்காவது பரிசினை பெறுவதற்காக மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். வேன் போடுங்க, வேன் போடுங்க. தற்சமயம் மூன்றாவதாக தேனி மாவட்டம் எம் பெருமாள்பட்டி கலிய பெருமாள் துணை சந்திரன். நான்காவதாக மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம் தெம்மாப்பட்டி லண்டன் முத்துக்குமார். ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம் பன்னங்குடி திருச்சி கருப்பர் துணை பிரகதீஸ்வரன் அம்பலம்.
ஓட்டு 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 ஓட்டு.
முதலில் கொடியெடுத்து முதல் மாடு மைக்கோட்டிக்கு முன்னாடி தனியா எதிர்கிறது அவுத்தாச்சு. மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார் பூலாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை இணைந்து ஓட்டி சென்ற சாரதி குமார். இரண்டாவது மாடு எழுகிறது அவுத்தாச்சு. Kambam Odai Kumar Jayaraj travels இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி சென்ற சாரதி அல்லி.
Slow slow slow
தற்சமயம் மூன்றாவது வரிசையை பெறுவதற்காக மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம்.
slow
மூன்றாவதாக எம் பெருமாள் வெட்டி. போட்டுங்க போட்டுங்க, மெதுவா போட்டுங்க. அண்ணே மறிச்சுக்காம ஓடிங்க, மறிச்சுக்காம ஓடிங்க, மறிச்சுக்காம ஓடிங்க. வண்டி சமகட்டும் போது உள்ளோட்டி மேலே ஏறிக்கங்க. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக தெம்மாப்பட்டு லண்டன் முத்துக்குமார் ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரியைச் சேர்ந்த நாகராஜ். நான்காவதாக எம் பெருமாள் பட்டி கலிய பெருமாள் துணை சந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். ஐந்தாவதாக பன்னங்குடி திருச்சி கருப்பர் துணை பிரகதீஸ்வரன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி முத்து. மொதல் மாடு எல்கையிலே அவுத்தாச்சு. முதலில் கொடியெடுத்து முதல் மாடு மைக்கட்டிக்கு முன்னாடி தனியே எல்கையிலே அவுத்தாச்சு.
slow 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 slow.
மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார் கூடாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை ஓட்டி சென்ற சாரதி குமார். இரண்டாவது மாடு எல்கையிலே அவுத்தாச்சு. தேனி மாவட்டம் கம்பம் ஓடை குமார் ஜெயராஜ் டிராவல் ஜெயராஜ் டிராவல் ஓட்டி சென்ற சாரதி அல்லு. மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம்
தற்சமயம் மூன்றாவதாக ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம் தெம்மாப்பட்டு லண்டன் முத்துக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரியை சேர்ந்த நாகராஜ். நான்காவது பரிசினை பெறுவதற்காக தேனி மாவட்டம் எம் பெருமாள் வெட்டி கலிய பெருமாள் துணை சந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன் துணை சாரதி அஜய். ஐந்தாவதாக பனங்குடி திருச்சி கருப்பர் துணை பிரகதீஸ்வரன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி முத்து.
ஓட்டிக்கலாம் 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 ஓட்டிக்கலாம்.
போடுங்க போடுங்க. எலி எங்க இருக்கு? எலி எங்க இருக்கு? எலி எங்க இருக்கு?
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
தற்சமயம் மூன்றாவதாக ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம் தெம்மாப்பட்டு லண்டன் முத்துக்குமார். போடுறேன்.
என்ன பாட்டிக்கலாம்.
மூன்றாவதாக தெம்மாப்பட்டு, நான்காவதாக பெருமாள் பட்டி, ஐந்தாவதாக பணங்குடி. நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாம்.